கிருஷ்ண ஜெயந்தி என்பது மகாவிஷ்ணுவின் எட்டாவது அவதாரமான ஸ்ரீ கிருஷ்ணரின் பிறந்த நாள் ஆகும். ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரத்தில் அவர் பிறந்ததால் கோகுலாஷ்டமி என்னும் பெயரில் இந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் 16 சனிக்கிழமை வருது. தமிழர் வாழ்வில் கிருஷ்ண பக்தி சங்க காலத்திலிருந்தே தோன்றியது. அகநானூறு, தொல்காப்பியம், பெரியாழ்வார், ஆண்டாள் போன்றோர் பாடல்களில் இது வெளிப்படுகிறது. பாரதியார், கண்ணதாசன் போன்றோர் எழுத்துக்களிலும் கிருஷ்ணரின் மீது காதல் நிறைந்த பக்தி காணப்படுது. கிருஷ்ணர் யசோதைக்கு குழந்தை, கோபியருக்கு காதலன், ஞானிகளுக்கு குருவாக இருந்தார். காதல், பக்தி, ஞானம் மூன்றையும் இணைத்தவனாக அவர் விளங்குகிறார். அவர் பிறப்பு தீமையை எதிர்த்து தர்மத்தை காப்பதற்கான ஒரு நம்பிக்கையின் அடையாளம். இந்நாளில் பக்தர்கள் அனைவரும் சிறுவர் கிருஷ்ணரின் காலடி பாதங்களை வீட்டில் வரைந்து பூஜை செய்து நைவேத்தியம் வைத்து அவரின் நாமத்தை பாடி கொண்டாடுவார்கள். நன்றி. ஹரே கிருஷ்ணா.